நண்பர்களுக்கு வணக்கம். இந்த செடி கொடிகள் எல்லாமே காய்கள் காய்க்கிறதும் பூக்கள் பூக்கிறதும் பழங்கள் பழுக்கிறதும் அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இயற்கையிலே அதெல்லாம் நடைபெற்று வருது. அப்போ தான் அந்தந்த சீசனுக்கு அங்கே வாழக்கூடிய மக்கள் அந்த விதமான உணவுப் பொருள்களை சாப்பிட்டு எந்தவித உடல் கோளாறுகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு இயற்கையே வகுத்த நியதி அது. அந்த வகையில் நாம் பார்த்தோன்னா இப்போ நமக்கு வந்து கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோடை காலத்தில் அநேக பூக்களும் காய்களும் பழங்களும் சிறப்பாக பழுத்துக்கிட்டு, மாடி தோட்டத்தில் பழமரங்களை அப்படியே தூக்கி கொண்டு வந்து நட்டு வச்சு நாம் பராமரிக்க முடியாது. அதுக்கு தான் இப்போ வந்துட்டு எல்லாமே டுவார்ஃபு, அதாவது குட்டை வெரைட்டியாக நமக்கு அந்த செடிகள் கிடைக்கிது, பழச்செடிகள். அந்த செடிகளை வாங்கி தொட்டிகளில் வளர்த்து அதிலிருந்து வரக்கூடிய பழங்களை வந்து நாம் நம்ம குடும்ப தேவைக்கு உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அப்படி அந்த வகையில் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் என்னென்ன பழச்செடிகள் இருக்குது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பைனாப்பிள் செடியை பார்க்கலாம். இது வந்து அன்னாசி பழம் அப்படின்னு சொல்கிறோம். மாடியில் பாருங்கள் எவ்வளவு அருமையாக வளர்ந்துருக்கு. இது ஒரு க்ரோ பேக்கில் தான், பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கில் தான் இதை நாங்கள் வச்சுருக்கோம். இந்த செடி வளர்ந்து இப்போ நமக்கு பூவும் பூத்து பழமாகவும் வளர ஆரம்பிச்சிருச்சு. அன்னாசி பழம் மிகவும் சத்து மிகுந்த ஒரு பழம். இது பெண்களுக்கு மிகவும் முக்கியம். ஆனால் கர்ப்பமாக இருக்க பெண்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு மித்து தான். ஓரளவு குறைந்த அளவில் சாப்பிட்லாம், ரொம்ப சத்துக்கள் இருக்குது. விட்டமின்கள் ஏ, பி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுனால இது ரொம்ப நல்ல ஒரு பழமாக இருக்கும். கோடையில் இது அதிகமாக பழுக்கக்கூடிய ஒரு செடி. இந்த மாதிரி இன்னும் கூட ப பைனாப்பிள் செடி எங்கள் தோட்டத்தில் இருக்குது. அதை இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த பைனாப்பிளில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனாலையும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இது உடம்புக்கு மிகவும் நல்லது. சத்துக்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க potassium, calcium, iron, zinc, copper இந்த மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது. தாய்க்கும் சேய்க்குமே இது ரொம்ப நல்லது. இந்த பழம் கேன்சர் வராமல் தடுக்கும். ஆஸ்டியோபொரோசிஸ்ங்கிற எலும்பு தேய்மானத்தையும் இது போக்கும். இரத்த சிகப்பணுக்களை அதிகமாக வளர செய்யும். நார்ச்சத்து அதிகம் இருக்குது, அதனால் செரிமானத்தை அதிகரிக்கும். இந்த மாதிரி பல்வேறு விதமான உபயோகங்கள் இந்த அன்னாசி பழத்தில் இருக்கு. பழத்துக்கு நடுவில் இருக்கிற இந்த கட்டை மாதிரி பகுதியும் சேர்த்து சாப்பிட்டாதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு கூட்டுக்கனி.
அடுத்த பழத்தை பார்க்கலாம். இது வாட்டர் ஆப்பிள் செடி. இவ்வளவு பெரிய பிளாஸ்டிக்கு தொட்டியில் வச்சுருக்கோம் பாருங்கள். இதை நீர்ப்பழம், பெல் பழம்னு சொல்லுவாங்க. காரணம் இந்த பாருங்கள், இந்த மொட்டு, இந்த மொட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பெல் மாதிரி இருக்கிறதுனால இது பெல் பழம் அப்படிங்கிறாங்க. இது மூணு வித நிறத்தில் கிடைக்கும், வெள்ளை, பச்சை, சிகப்பு. எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்துட்டு பழம் சிகப்பு கலரில் இருக்கும். நீர்ச்சத்து அதிகம், அதே மாதிரி நார்ச்சத்தும் மிக அதிகம். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறையா இருக்குது. விட்டமின்ஸும் இதில் நிறையா இருக்குது. உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த பழம் ரொம்ப நல்லா உதவி பண்ணும். இரத்த அழுத்தத்தை சீர்படுத்தும். உடம்புல ஏற்படுற வீக்கத்தையும் இந்த பழம் குறைக்கும். பாருங்கள் எப்படி மொட்டு உதிருதுன்னு, வெப்பம் தாங்கலை. அடுத்தது டிராகன் ஃப்ரூட். இது கற்றாழை வகையை சார்ந்தது. டிராகன் மாதிரி நீண்டு வளர்ந்துக்கிட்டு போகிறதுனால இதை டிராகன் ஃப்ரூட்னு சொல்கிறாங்க. எங்கள் மாடி தோட்டத்தில் ஏழு டிராகன் ஃப்ரூட் செடிகள் இருக்குது. போன சீசனில் நிறையா பழம் பழுத்து நாங்கள் உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு பராமரிப்புன்னு எதுவும் ஸ்பெஷலாக செய்ய வேண்டியதில்லை. குறைஞ்ச அளவு தண்ணியிலே இது நல்லா வளர்ந்துடும். கோடையில் தான் காய்க்க ஆரம்பிக்கும். இப்போ கூட பிஞ்சுகள் நிறையா விட்டுருக்கு, அதை நான் காட்டுறேன். இந்த மாதிரி ஏழு செடிகள் இருக்குது. மூணு கலரில் பழம் இருக்கும். சிகப்பு, மஞ்சள், வெள்ளை. இந்த மூணு கலர்லேயுமே இந்த சதைப்பற்றுக்கு நடுவில் கருப்பு நிறத்தில் சின்ன சின்ன விதைகள் காண இருக்கும். அந்த விதைகள் நல்லா மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த டிராகன் ஃப்ரூட்டுமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செடி முழுக்க இந்த மாதிரி முட்களாகவே இருக்கும். இந்த பழம் நல்லா சாப்பிட்றதுக்கு இனிப்பாக இருக்கும். இதில் வந்து நார்ச்சத்தும் அதிகம். உடல் எடையை குறைக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலே நிறைய சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி ஏற்படும். ஒரு மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். இங்கே பக்கத்திலே இன்னொரு மொட்டும் விட்டுருக்கு பாருங்கள். பழத்தில் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்குது. அதனால் உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும். இந்த இந்த பிரான்ச்சில் கூட மேலே பாருங்கள், நுனியில் ஒரு மொட்டு வளர வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது முள்ளு சீத்தா. இது பாருங்கள், முள்ளு சீத்தாவோட பிஞ்சு. இது மாதிரி நிறையா பிஞ்சுகள் இந்த செடிக்குள்ளே இருக்குது. இது ஒரு எட்டடி உயரத்தில் இந்த முள்ளு சீத்தா செடி இருக்குது. இது அமேசான் காடுகளை பூர்வீகமாக கொண்டது இந்த முள்ளு சீத்தா. இலையை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மா இலை மாதிரியே இருக்கும்.
அங்கே தூரத்தில் பாருங்கள், நடுவில் இன்னொரு பிஞ்சு தெரியுது. இது ஒரு அபூர்வ வகை பழம். இந்த பழம் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவையாக இருக்கும். வயிறு, மார்பு, கணையம், கல்லீரல், சிறுநீரகம் போன்ற உறுப்புகளில் ஏற்படுற நோய்களை தீர்க்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. எல்லாத்துக்கும் மேலே இது கேன்சரை குணமாக்கும் அப்படின்னும் நம்புகிறாங்க. இதில் வந்துட்டு இங்கேயும் ஒரு பிஞ்சு தெரியுது பாருங்கள். இந்த பழத்தில் vitamin A, B complex, protein, நார்ச்சத்து எல்லாமே இருக்குது. சீத்தாப்பழம் வகையை சார்ந்தது தான். இரத்த வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கும். உடம்புல ஏற்படக்கூடிய வீக்கங்கள், எடிமா அதையெல்லாம் சரி பண்ணும். அடுத்து கொய்யா மரம் எவ்வளவு காய்கள் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த செடியை பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம். இந்த செடி வாங்கி மூணு வருஷம் ஆச்சு. ஒரு எக்ஸிபிஷனில் தான் வாங்கினது. மண்கலவைன்னு பார்த்தோம்னாக்கா one is to one is to one ரேஷியோவில் செம்மண், ஆத்துமண், இலை மக்கு உரம், மக்கிய தொழு உரம், கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு எல்லாம் சம அளவில் கலந்து வச்சுருக்கோம். இது தொடர்ந்து நல்லா காய்ச்சிக்கிட்டு வருது. கொய்யாப்பழம் ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு விதமான நோய்களை இது வந்து சரிப்படுத்தும். இதய நோய், சர்க்கரை நோய், தோல் நோய்களையும் சரிப்படுத்தும். இது வந்துட்டு ஆன்டி பாக்டீரியல் தன்மை உடையது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறையா இருக்குது. இலைகளை டீ, கஷாயம் போட்டு குடித்தா புற்றுநோய் அபாயம் கொஞ்சம் குறையும். இந்த இலைகளை தயிர் விட்டு அரைச்சி தலையில் தடவுனா பொடுகு, முடி உதிர்தல், நரைமுடி இந்த கோளாறுகள் சரியாகும். இலைகளை வாயில் போட்டு மெல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த பல்வலியும் சரியாக போயிடும். கொய்யாப்பழம் குறைந்த விலையில் அதிக நன்மை. விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு தன்மையும் கிடைக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது சாத்துக்குடி மரம். இது பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுகள் விட்டுருக்கு. இப்போ தான் இது இந்த கோடை ஆரம்பித்த உடனே பூத்து அதிக பிஞ்சுகள் விடுது. இந்த சாத்துக்குடி மரம் அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும். போன வருஷம் அஞ்சு கிலோவுக்கு மேலே இந்த சாத்துக்குடி மரத்துலேருந்து காய்ச்சிருந்தது. இதை பாருங்கள், ஐம்பது லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற இந்த பிளாஸ்டிக்கு தொட்டியில் தான் வச்சுருக்கோம்.
பொதுவாக சாத்துக்குடியை உடம்பு சரியில்லாதவங்க தான் சாப்பிட்ணும், அதுவும் ஜூஸ் போட்டு குடிக்கணும் அப்படின்ட்டு முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த சாத்துக்குடியில் விட்டமின் சி இருக்கிறதுனால அது வந்து நோய் எதிர்ப்பு தன்மையுடையது. அதை ஜூஸை குடித்தாக்கா அது நமக்கு வந்து புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து எல்லாருமே சாத்துக்குடியை சாப்பிட்லாம், அதோட கூட ஜூஸும் குடிக்கலாம் அப்படின்னு எல்லாருக்கும் நல்ல விழிப்புணர்வு வந்துருச்சு. ஜூஸாக குடிக்கிறத விட அப்படியே அந்த சுழையாக சாப்பிட்றது தான் நல்லது. இதில் நார் சத்து இருக்குது. எல்லா பழங்களிலேயுமே நமக்கு தெரிஞ்ச எல்லா விதமான phosphorus, potassium, calcium, magnesium, manganese, zinc இப்படி எல்லா விதமான சத்துக்களும் எல்லா பழத்துலேயும் இருக்குது. சுழையை அப்படியே சாப்பிட்றதுனால நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமான கோளாறுகளையும் நீக்கும். அடுத்து கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்ச ஒரு ஃபீலிங்கை கொடுக்கறதுனால இது எடை குறைப்புக்கு கூட சாத்துக்குடி ரொம்ப நல்ல சிறந்த பழம். இங்கே இது பார்த்திங்கன்னாக்கா டேபிள் லெமன் அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும். இதை வந்து ஒரு இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் தான் வச்சுருக்கோம். நிறையா ஜூஸ் இருக்கும் இதில். அதே மாதிரி புளிப்பும் வாயில் வைக்க முடியாது. இதை வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம். பேக்கரி தொழில்லையும் இந்த டேபிள் லெமனை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த வெள்ளை பக்கெட்டில் தான் வச்சுருக்கோம். இது ஒரு புதர் வகை செடி, அப்படியே புதர் மாதிரி வளர்ந்துக்கிட்டு வரோம். பொதுவாக எலுமிச்சை வகை செடிகளே புதர் மாதிரி தான் வளரும். விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இது நோய் எதிர்ப்பு தன்மை, சளி வராமல் தடுக்கும். இதை வந்து நாம் அடிக்கடி பயன்படுத்துறதுனால வந்துட்டு புத்துணர்ச்சியாக இருக்கும். இதை வச்சு லெமன் ரைஸ் கூட தயார் பண்ணி சாப்பிட்லாம். அடுத்து நாம் பார்க்க போகிறது வந்துட்டு மல்பெரி செடி. இந்த மல்பெரி செடியும் ஒரு புதர் வகை தான். ஆனால் அப்படியே விட்டுட்டா சில சமயங்களில் ஒரு மீடியம் சைஸ் மரமாக கூட இது வளரும். மல்பெரியை முசுக்கொட்டை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டுப்புழு வளர்ப்பில் ரொம்ப முக்கியமானது இந்த செடி. இதோட இலைகளை சாப்பிட்டுட்டு தான் பட்டுப்புழுக்கள் நல்லா வளரும். இந்த மல்பெரியில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வெள்ளை வகை, இன்னொன்று கருப்பு வகை. நிறைய முக்கியமான சத்துக்கள்லாம் இந்த மல்பெரி பழத்தில் இருக்குது. இதை ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் பிளாஸ்டிக் டப்பில் தான் வச்சுருக்கோம். இதுக்கும் வளர்க்க ஆரம்பித்து ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இலைகள் எல்லாம் எவ்வளோ பச்சையாக இருக்குது. அப்பப்போ கவாத் பண்ணி விடணும். வருஷத்துக்கு ரெண்டு தடவை கவாத் பண்ணி நாம் உரம் கொடுக்கணும். மற்ற செடிகளுக்கு கொடுக்குற உரத்தையே இதுக்கும் கொடுத்தா போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா காய்கள்லாம் இந்த மாதிரி தான். இதெல்லாம் காய், பூ பூ இப்படி தான் இருக்கும். இந்த பூ அப்படியே காயாக மாறும். அதாவது கொத்து பூக்கள். இது பழம் பழுக்கிறப்போ இது லைட் எல்லோ கலராக, அதாவது இங்கே பாருங்கள் இந்த மாதிரி. இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இது பச்சையாக இருக்குது, இது எல்லோ கலர், இன்னும் கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், இனிப்பு சுவை. இந்த பழத்துலேயும் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை சரியாகும். அடுத்து பிபியை குறைக்கும். ஹீமோகுளோபின் உற்பத்திக்கும் இது ரொம்ப உதவி பண்ணும். மல்பெரி பழங்களில் இந்த கேன்சர் நோயை தடுக்கிறதுக்கு கூடிய அந்த பொருட்களும் இருக்கிறதா சொல்கிறாங்க. விட்டமின் சி அதிகம். இது கும்குவாட் ஆரஞ்சு செடி. இதுவும் எலுமிச்சை வகையை சேர்ந்தது தான். புதர் மாதிரி இந்த செடியும் வளரும். இது ஜப்பான் நாட்டிலேருந்து வந்த செடி. இதோடைய விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இதனுடைய பழத்தை அப்படியே முழுசாக சாப்பிட்லாம். தோல் வந்து இனிப்பாக இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த சதைப்பற்று வந்து புளிப்பு சுவையோடு இருக்கும். காய்கள்லாம் பாருங்கள், அப்படியே ஓவல் ஷேப்பில் இருக்கும். இப்போ தான் இலையெல்லாம் உதிர்ந்துட்டு பூ பூத்து பிஞ்சுகள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு எல்லா இடத்துலையுமே. இதுலேயும் விட்டமின் சி இருக்குது. இதையும் பேக்கரி தொழிலில் எல்லாம் நிறையா நம்ம ஊரில் இல்லை, ஜப்பானில் பயன்படுத்துகிறாங்க. பதினெட்டுக்கு பதினெட்டு குரோ பேக்கில் தான் இந்த செடி இருக்குது. இதுவும் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. இதுலேயும் விட்டமின் சி அதிகம். அதனால் நோய்கள் வராமல் பாதுகாக்கும். நார் சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்துக்கும் உதவும். இது பார்த்திங்கன்னா அத்தி செடி. அத்திக்காய் நிறையா காய்ச்சிருக்கு, தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் இது வந்து குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலையில தான் அதிகமாக காய்க்கும். இனிமேல் போக போக காய்ப்பு குறைஞ்சிரும். அத்தி பூத்தாப்புல அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தி மரம் பூத்ததை யாருமே பார்த்ததில்ல அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. ஆனால் எந்த ஒரு செடியாக இருக்கட்டும் பூக்காமல் காய்க்காது. அப்போ அத்தி மரம் இப்படி காய் காய்க்குதே, பழம் பழுக்குதே எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நாம் பார்க்குறது வந்துட்டு பழமே கிடையாது. இது பேர் வந்து குமிழ் தண்டு. இங்கே பாருங்கள், இது குமிழாட்டம் இருக்குது. அதனால இதுக்கு பேர் குமிழ் தண்டு. இந்த குமிழை வந்து நாம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அதுக்குள்ளே பல நூற்றுக்கணக்கான பூக்கள், சி சின்ன சின்ன பூக்கள் இருக்கும். அந்த பூக்களையெல்லாம் வச்சு அப்படியே மூடுனாப்புல ஒரு கவசம் மாதிரி தான் இந்த இது இருக்குது. அந்த தண்டு தண்டோட தண்டை தான் நாம் பழம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த தண்டு பூக்கள் உள்ளே வந்து வளர்ந்த பிறகு அது வந்து கருவுறுதல் ஏற்படுறதுக்கு இன்னொரு பூவில் இருந்துட்டு தான் மகரந்தம் வரணும். அந்த மகரந்தம் உள்ளே போகிறதுக்கு தான் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு துளை இருக்கும் இந்த அத்திப்பழத்துக்கு நடுவில். அந்த பூச்சி வந்து அத்திப்பூச்சி அப்படின்னு பேர். அந்த பூச்சி உள்ளே நுழைஞ்சு உள்ளே இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் அப்படியே மகரந்தத்தை கொடுத்துட்டு அந்த பூச்சி அப்படியே செத்து போயிடும். அந்த கேப்சியூலுக்குள்ளே அந்த பூக்கள்லாம் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு காய்களை உற்பத்தி பண்ணும். அந்த காய்களை தான் நாம் கடித்து சாப்பிடும் பொழுது நறு நறுன்னு இருக்கும். அந்த பூச்சிகள் கொண்டு வந்த முட்டைகள், இந்த பெண் பூச்சிகள் இங்கே முட்டையிட்டுட்டு வெளியே போய் அப்படியே செத்து போயிடும். அந்த முட்டையிலிருந்து வரக்கூடிய ஆண் பூச்சிகள் உள்ளே இருந்து அதுக்கு பிறகு முட்டையிலிருந்து வரக்கூடிய குஞ்சுகளை கருவுற செஞ்சுட்டு ஆண் பூச்சிகள் அங்கேயே செத்து கிடக்கும். அது நீங்கள் அத்திப்பழத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூச்சிகள் வந்து செத்து கிடக்கிறது தெரியும். அதை தான் நாம் வந்து சாதாரண வழக்கில் அத்திப்பழத்தில் அத்தனையும் சொத்தை அப்படின்னு சொல்கிறோம். அது சொத்தை கிடையாது. அந்த பூச்சியோட புழுக்களும் ஆண் பூச்சிகளும் செத்து போயிருக்கிறது தான். அத்திப்பழம் மிகச்சிறந்த உணவு. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து இரத்த விருத்திக்கு பயன்படுத்தலாம். நார் சத்தும் அதிகமாக இருக்குது. இனிப்பு மற்றும் சுவர்ப்பு துவர்ப்பு சுவையுடையது. இதில் வந்துட்டு இந்த அத்திப்பழத்தில் calcium, potassium, iron, phosphorus, vitamin E சத்துக்கள் நிறையா இருக்குது. அதனால் எல்லாருக்கும் சாப்பிட்லாம். இந்த அத்திப்பழத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டாக்க ஆண்மை விருத்தி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வாய் துர்நாற்றம், சிறுநீரக கோளாறு எல்லாத்தையும் போக்கும். அத்திப்பழத்தில் ரெண்டு வகை இருக்குது. நாட்டு அத்தி, சீமை அத்தி. இது வந்து சீமை அத்தி, இது ஆப்கான் அத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இது செடி மாதிரி இருக்கிறத தான் காய்க்கும். ஆனால் நாட்டு அத்தி பெரிய பெரிய மரங்களில் காய்க்கும். ஆனால் ஓவராலாக உலகம் பூரா எழுநூற்றி ஐம்பது செவன் ஃபிஃப்டி வகையான அத்திப்பழங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓவராலாக பார்த்தோன்னா கோடையில் ஏற்படக்கூடிய சோர்வை போக்கவும், உடம்புல இருந்து வேர்வை வெளியேறி அந்த நீர் இழப்பை தடுக்கிறதுக்காகவும் உற்சாகத்தை தரக்கூடிய பொட்டாசியம் போன்ற சத்துக்களும் இந்த எல்லா வகை பழங்கள்லையும் அதிக அளவில் இருக்கிறதுனால நாம் வந்து இந்த கோடையில் நம்ம ஊரில் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அதையெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு சீப்பாக கிடைக்குதோ அந்த பழங்களை சாப்பிட்டு இந்த கோடையிலும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் வந்து முயற்சி செய்யணும். இந்த பழங்கள்லாம் ரொம்ப காஸ்ட்லி, இதெல்லாம் எங்களால் வாங்க முடியாதுன்னா நமக்குன்னு பழங்கள் இருக்குது. நெல்லிக்காய், கொய்யாப்பழம், வாழைப்பழம், இந்த மாதிரி தர்பூசணி. தர்பூசணி எங்கள் தோட்டத்தில் இப்போ தான் கன்று வச்சுருக்கோம். இந்த மாதிரி எளிதாகவும் சீப்பாகவும் கிடைக்கக்கூடிய நம்ம ஊர் பழங்களை நாம் சாப்பிட்டு இந்த கோடை வெப்பத்திலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ளுவோம். முடிஞ்சவங்க மாடி தோட்டத்துலேயும் பழச்செடிகளை வளர்த்து பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.